Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் தந்தூரி தாங்க செய்ய போகிறோம். சிக்கன் தந்தூரி செய்யறதுக்கான பொருட்களை பார்த்துடலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கேசரி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு நூறு கிராம் தயிர், நல்லா கெட்டியான தயிர், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருக்கும். எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை கிலோ சிக்கனுங்க. இதுக்கு மசாலா போட்டு வச்சுக்கலாம். மசாலாலாம் நல்லா கலந்து வச்சுட்டு பார்த்தீங்களா? ஒரு அரை கிலோ சிக்கனுங்க நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை கீறி விட்டு ரெண்டரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு நூறு கிராம் கெட்டி தயிர், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் சக் சால்ட்டு, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிட்டோங்க. சிக்கன் ஊற வச்சுருந்தோம்லங்க, ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கு. ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ சிக்கனை போட்டுடலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்துருச்சுங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. சூப்பராக வீட்லேயே சுவையான நம்ம தந்தூரி சிக்கனுங்க. ஓவனில் தான் செய்யணும்னு இல்லைங்க, நம்ம எண்ணெயில் கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கான மசாலாவை நல்லா நம்ம சேர்த்து ஊற வச்சு பொரிச்சு எடுத்தாலே போதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பிளேட்டுக்கு எடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், வீட்லேயே சூப்பராக தந்தூரி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? மசாலாலாம் ஈஸி தாங்க, ஈஸியாக ரெடி பண்ண வேண்டிய டிஷ்ஷு தாங்க இது. டக்கு டக்குன்னு மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஊறுறது தாங்க நேரம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரிங்க. ஒவ்வொருத்தரும் நைட்டுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுப்பாங்க, காலையில் எழுந்திரிச்சு செய்வாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. வீட்லேயே சூப்பராக சுவையான ஒரு சிக்கன் தந்தூரிங்க. ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.